ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக இவங்க போயிட்டுருக்கிறாங்க. யார்? Saudi Arabia. இதனாலேயே இப்போ நேட்டோவுடைய கோபத்தை வந்து இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி முகமது பின் சல்மானுக்கும் பைடனுக்கும் வந்து செட் ஆகிறதில்ல. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அந்த அளவுக்கு அந்த ஒப்பந்தம் வந்து இல்லை. இவர் வேறு ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் பண்ணணும்னு நினைக்கிறாரு, அவங்க வேறு மாதிரி நினைக்கிறாங்க. எல்லாம் விதித்தது நடந்தே தீரும். இது ஒரு ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் இறுதியில் மக்கள் இரண்டு பிரிவாக பிரிந்து விடுவார்கள். இதுக்கப்புறம் மக்கள்னால் மக்கள் நினச்சிக்காதீங்க, கண்ட்ரீஸ் வந்து ரெண்டு பிளாக்காக பிரிஞ்சிடும். ஒரு பிரிவில் மூமின்கள் இருப்பார்கள், நயவஞ்சகன் ஒருவனும் இருக்க மாட்டான். புரியுதா? ஃபாய்தாவான ஆட்கள்லாம் இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு ரெண்டு கேட்டகரியாக பிரியும். மூமின்கள்னால் 100% மூமின்கள், 100% அகீதாவாதிகள், 100% சடங்குகள் அக்யூரேட் அப்படிலாம் கிடையாது. இவங்க வந்து துனியா ஃபாய்தாக்காக செயல்படாத கூட்டம். நயவஞ்சகனுடைய டெஃபினேஷன் என்ன? எங்கே ஃபாய்தா இருக்கோ அதை பார்ப்பான், கொள்கையும் பார்க்க மாட்டான், ரெண்டுலேயுமே வச்சுக்குவான். அவனுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு நிலைப்பாடே இருக்காது. அதானே நயவஞ்சகன்கிறது. டபுள் ஸ்டாண்ட் எடுப்பான், இவன் காசு கொடுத்தா அவன்கிட்ட போயிடுவான், இவன் காசு கொடுத்தா இவன்கிட்ட போயிடுவான், அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. இதை ரசூல்லா என்ன சொல்கிறாங்க? ஒரு பிரிவில் நயவஞ்சகர்கள் மட்டுமே இருப்பான், மூமின்கள் தான் இருப்பாங்க, நயவஞ்சகன் ஒருத்தன் இருக்க மாட்டான். ரெண்டாவது பிரிவில் நயவஞ்சகர்கள் மட்டுமே இருப்பாங்க, அதில் மூமின் ஒருவனும் இருக்க மாட்டான். இப்போ இதுதான் வந்து இப்போ இந்த ரெண்டு பிளாக் பிரியுதுல. இப்போ நேட்டோ தலைமையில் ஒரு பிளாக், ரஷ்யா தலைமையில் ஒரு பிளாக். இப்போ இந்த ரெண்டு தலைமையிலும் பிரிச்சிட்டு இருக்குதுல்ல. இப்போ இதில் இருக்கவங்க கூடியவங்க எல்லாருமே நேர்மையாகவும் சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவங்க. மூமின்ல முனாஃபிக்குடைய பண்பு என்ன? பேசுனா மாற்றி பேசிக்குவான். நீங்கள் அந்த டெஃபினேஷன் எடுத்தீங்கனாலும் போதும். இவங்க ஸ்டாண்டர்டாக சொன்னால் சொன்ன மாதிரி நடந்துக்கிறவங்க ஒரு பிளாக்கு, டபுள் கேம் போடுறவங்க ஒரு பிளாக்கு, ரெண்டு பிளாக்காக உலகம் பிரிஞ்சு நிற்கும். இந்த அணி சேர்க்கும் வேலை நடந்து விட்டால் அந்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ நீ தஜ்ஜாலை எதிர்பார்த்து காத்திரு அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போது இந்த ஃபைனல் அணி சேர்ப்பு தான் இது. இப்போ இவன் உலகத்தில் தொலை சுற்றி சுற்றி அணி சேர்த்துறானா அமெரிக்கா, ஆஸ்திரேலியா என் கூட வா, குவாட்டில் இருக்கியா இல்லையா, இந்தியா யார் கூட இருக்க, ஸ்ரீலங்கா யார் கூட இருக்க, பாகிஸ்தான் நீ யார் கூட இருக்க. இவன் ரஷ்யா உக்ரைன் கூட சண்டை போடுற மூட்லேயே அவன் இல்லை, தெரியுதா? எல்லார்ட்டையும் இல்லை போய் கேட்டுட்டு இருக்கிறான், நீ யார் பக்கம், நீ யார் பக்கம், நீ ஏன் கேட்டுருக்கிறான்?
ஸ்டேட்மெண்ட் கூட தேர்ட் வேர்ல்டு வார் தான் கொடுக்குறான் ஜோ பைடன்.
நான் கொடுக்க வேண்டியது அவங்க கொடுப்பாங்க, வாங்க வேண்டியது வாங்கிக்குவாங்க. கொடுக்க வேண்டியது கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு இவங்களும் செட்டில் ஆகிக்குவாங்க. எல்லாமே அவங்களுக்கு நடக்கும். அந்த விதியை நோக்கி அவங்க போவாங்க, அவங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதை நோக்கி அவங்க ஒவ்வொருத்தரும் அதை ட்ராவல் பண்ணி போவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டு பிளாக் உலகம் இப்போ பிரிஞ்சிட்ருக்கா. ஒரு பிளாக்கில் உறுதியானவர்களும் சொன்னால் சொன்ன மாதிரி இருப்பவர்களும் நடந்துக்குவாங்க. ஒரு பிளாக்கில் இவனுக்கு பயந்தவன், டபுள் கேம் போட்டவன், இவனால் ஆட்சி பிச்சை போடப்பட்டவன், இவனுங்க எல்லாம் ஒரு பிளாக்கில் சேர்ந்துக்குவாங்க. இந்த அணி சேர்ப்பு நடந்ததுக்கப்புறம் மல்ஹமா இது எல்லாமே தொடர்ச்சியாக நடக்கும். அப்போ இந்த அடிப்படையில் இந்த ஹதீஸ் அந்த ஹதீஸ் பார்க்கும்போது இந்த ரோமர்கள் ஹதீஸ் இப்போ முரண்படலை.
ரோமர்களுடைய ஹதீஸ் இது ஒன்றே ஹதீஸ் தான் சுற்றி சுற்றி வரும். ரோமர்கள் ஒப்பந்தம், சிலுவை முறியும், அவங்களுக்குள்ள படை, இதுதான் நடக்கும். இதை எடுக்கும்போது கிளியர் கட்டான இது வரைக்கும் வரலாற்றில் நடந்த ரோமர் ஒப்பந்தம் இதுதான்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சிலுவை வருது இல்லை, வெஸ்டர்ன் ரோம் தான் இது வரைக்கும் சிலுவை யுத்தம் பண்ணியிருக்கு. ஈஸ்டர்ன் ரோம் வந்துட்டு முஸ்லீம்களை எதிர்த்து சிலுவை யுத்தம் பண்ணது கிடையாது.
ம்
ஈஸ்டர்ன் ரோமை எதிர்த்து வெஸ்டர்ன் ரோம் சிலுவை யுத்தம் பண்ணியிருக்கு.
அது வேற.
ரஷ்யா இது வரைக்கும் வந்துட்டு என்ன சொல்றது, சிலுவை யுத்தத்துல வந்து ரஷ்யாவாகட்டும் ஈஸ்டர்ன் ரோம் ஆகட்டும் சிலுவை யுத்தத்துல பங்கேற்க இவங்க தான் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
இவங்க இவங்க பண்ணியிருக்காங்க.
அதுதான். இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போது டோட்டலாக ஒரு சீக்வன்ஸு அப்படியே கிளியராக வந்துச்சு பாருங்க. அதாவது ரோமர்கள் துரோகம், ரோமர்கள் ஒப்பந்தம், அதுக்கப்புறம் அரபுல ஏற்படக்கூடிய இந்த மாற்றம், அதுக்கப்புறம் ரோமர்கள் துரோகம் செய்வாங்க, ஒப்பந்தம் போட்ட மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. ரெண்டாவது அதுக்கப்புறம் மல்லமா, மூன்றாம் உலகப்போர், மல்ஹமா நடந்து முடிஞ்ச உடனே மஹதி அலைஹிஸ்ஸலாம் வெளிப்படுதல், மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய வெளிப்படுதலுக்கு அப்புறம் கான்ஸ்டான்டினோபிள் வெற்றி, கான்ஸ்டான்டினோபிள் வெற்றி முடிஞ்ச உடனே தஜ்ஜாலுடைய வருகை, தஜ்ஜாலுடைய வருகைக்கு அப்புறம் ஈசா நபியுடைய வருகை. இப்போ சீக்வன்ஸு கரெக்டாக புரியும். இப்போ எந்த ஹதீஸு நீங்கள் எடுத்து மல்லமா எடுத்தாலும் இல்லை அந்த ஃபித்தன் சம்மந்தப்பட்ட எந்த ஹதீஸ் எடுத்தீங்கனாலும் இது எந்த பார்ட்டில் ஃபிட் ஆகுங்கிறத பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம்னா இன்ஷால்லா கிளியர் கட்டாக புரிஞ்சிக்க முடியும். அப்படி புரிஞ்சு கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Turkey topic touch பண்ணீங்கன்னா
டர்க்கி இது என்ன?
டர்க்கியோட ஸ்டாண்டு அதை சுற்றி இருக்கும்.
அதுவா? அது மல்லமாக போகலாம், மல்லமா டீட்டெயிலாக எடுப்போம் இன்ஷால்லா. அது புக்கு அந்த குரான் அந்த வெஸ்ட்டு இருக்குல்ல அது.
ஆ
அப்புறம் மல்லமா தனியாக புக் இருக்கா? இல்லை இல்லை.
நம்ம தனியாக புக் இருக்கு.
ஓகே, அப்புறமா கிரேட் வார் அந்த வெஸ்ட்
இந்த கிரேட் வார் தான் இருக்குது, குரான் அந்த கிரேட் வார் தான் இருக்குது. அதை எடுத்து இன்ஷால்லா அதான் ஒவ்வொன்றா கிளியர் பண்ணுவோம். இப்போ இதுதான் மெயின் சாப்டரு. அது இதுதானே மெயின் சாப்டரு. கான்ஸ்டான்டினோப்பிளுடைய ரோலு, அந்த ரோமுடைய யார், கிறிஸ்டின்கள் யார், எல்லாம் அதுக்கு இறுதி மறுபடியும்
இல்லை, அது அந்த டர்க்கியும் வரும்னு நினைக்கிறேன். டர்க்கியும் ஒரு கன்ஃபியூஷனாக தானே இருக்கு. நிறைய மக்களுக்கு வந்து டர்க்கியோட ஸ்டாண்டு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கு இல்லையா?
இல்லை, அது மல்லமாக பார்க்கும்போது தெரிஞ்சிடும். அவரே வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீங்கள் இப்போது டர்க்கியை பற்றி சரி ரைட் ஓகே, இப்போ அதிலே ஒரு விஷயமும் சொல்லிடுறேன். இப்போ துருக்கி வந்து இவங்க என்னது கான்ஸ்டான்டினோப்பிளுடைய வெற்றி வந்து இவங்க தானே எடுப்பாங்க. இப்போ இருக்கிறது முஸ்லீம்கள் கையில் இருக்குது அப்படின்னா, இப்போ ரஷ்யா கூட இவங்க வம்பு இழுத்துருக்காங்க. இப்போ உக்ரைனுடைய சர்ச்சு எங்கே போச்சுன்னா இவங்களுக்கு என்ன? உக்ரைனுடைய சர்ச்சு ரஷ்யாவோட சேர்ந்துருந்தா இவங்களுக்கு என்ன, சேர்ந்து இல்லைன்னா இவங்களுக்கு என்ன? இது அவங்களாச்சும் அவங்க பஞ்சாயத்தாச்சும் இல்லை. இங்கே இருக்கிற சர்ச்சை வச்சு ஏன் அவங்க ஃபத்வா கொடுக்க வைக்கணும்?
புரியுதா இல்லையா? கான்ஸ்டான்டினோப்பிளுடைய சர்ச்சு உக்ரைனுடைய சர்ச்சுக்கு ஏன் ஃபத்வா கொடுக்கணும்? நீ தனியாக போய்க்கோ. இப்போ சீன்றாங்க தானே, வாண்டடாக வண்டியிலையா can I join with you மல்லமா அப்படின்னு அவங்களே வர்றாங்க தானே. அப்போ இவங்க வந்து இவங்க திருப்பி இந்த சர்ச்சையும் சேர்த்து பிடிச்சா தானே நியாயம். இங்கே இருக்கிற அந்த சர்ச்சையும் சேர்த்து இவங்க பிடிக்க வைக்கிறாங்களா இல்லையா? இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க எல்லாருமே செயல்கள் பண்ணிட்டு தானே இருக்காங்க. அது வந்து இவர் இம்ரான் ஹுசேன் கடைசியாக பேசின இதில் பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னாங்கன்னா, கேட்டவங்க சொன்னதாக சொன்னாங்க. யார்? எர்தோகான் பொறுத்த வரைக்கும் நினச்சாருன்னா எப்படி வேணாலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இவர் பார்த்து டிசைட் பண்ணுறது தான். இவர் நினச்சாருன்னா இப்படியும் போகலாம், உல்டாவாக போயிடுச்சுன்னா அப்படியும் சூழ்நிலை மாறலாம் அப்படிங்கிறார். ஆனால் பார்த்தீங்கன்னா அது மாறுற மாதிரி தெரியல, நல்ல அறிகுறிகள் எதுவுமே தெரியல ரிவர்ஸில் போகிறதுக்கு உண்டான. அது இப்போ அதுதான் நான் சொன்னேன், இந்த சீனில் எங்கேயுமே டர்க்கி இல்லைன்னா டர்க்கி இருக்குது. உதாரணத்துக்கு என்கிட்ட ஒரு நியூஸ் சேனலும் இருக்குது, Ukraine church granted independence by Istanbul's Greek Orthodox Patriarch. Greek Orthodox உடைய பெத்தாரியார் வந்து, அதான் இஸ்தான்புல்லுடைய பெத்தாரியாஸ் வந்து அவர் சொல்கிறாராமா, உக்ரைன் சர்ச்சுக்கு கிராண்டட் இண்டிபெண்டன்ஸ், நான் கொடுக்குற இண்டிபெண்டன்ஸ் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து என்ன, சர்ச்சுக்காகத்தான் அவர் சிரியா மேலேயும் படையெடுத்திருக்கா, அப்படியே சர்ச்சுக்காகத்தான் உக்ரைன் மேலேயும் படையெடுத்திருக்கா. அப்படியே அவங்களே வந்து வாண்டடாக வண்டியில் ஏறுவாங்க, சேர்றவங்கெல்லாம் சேருவாங்க.
இப்போ இந்த உக்ரைன் சர்ச்சுக்காக இப்போ நடக்குதுல்ல, மத உணர்வை சுரண்டி பார்க்குறாங்களே.
ம்
இப்போ இங்கே இந்தியன் முஸ்லீம்ஸ்க்கும் இந்த மத உணர்வு இருக்கான்னு தானே சுரண்டி பார்த்துட்டே இருக்காங்க.
ம்
இல்லை, பொதுவாகவே இப்போ அந்த
அதே பாருங்க, இன்னொரு இதில் த கார்டியனில் Russian Orthodox church cuts tie with Constantinople. Russian Orthodox church cuts ties with Constantinople. இவங்க கட் பண்ணிக்கிட்டாங்க. ரஷ்யன் ஆர்த்தடாக்ஸ் வந்து எதிர்ப்பு தெரிவித்து கான்ஸ்டான்டினோப்பிளை வெட்டி விட்டுருங்க. இப்போ அதெல்லாமே அந்த அந்த ஹீட்டு பில்ட் ஆகிட்டே இருக்குங்கிறேன். சொல்லுங்கள், என்ன சொன்னீங்க?
இல்லை, இப்போ இந்த கிறிஸ்டின்ஸ் வந்துட்டு உண்மையான அக்கீதால இருக்காங்களா, இல்லைன்னா எங்களோட அக்கீதாக்கு வந்து மெர்ஜ் ஆயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு வெஸ்டர்ன் யூரோப், வெஸ்டர்ன் ரோம் வந்துட்டு, சாரி, ஈஸ்டர்ன் ரோம் வந்துட்டு சுரண்டி பார்த்துட்டே இருக்காங்க, இப்போ சண்டை போட்டுட்டே இருக்காங்க இல்லையா?
ம்
இப்போ இங்கே உள்ள முஸ்லீம்ஸ் கூட உண்மையான அக்கீதால இருக்காங்களா அப்படின்னு தானே முஸ்லீம்ஸை, அதாவது மத உணர்வோட இருக்காங்களா அப்படின்னு சொல்லி தானே சுரண்டி பார்த்துட்டே இருக்காங்க. ஹிஜாப் பிரச்சனையா இருக்கட்டும், எல்லா பிரச்சனையா இருக்கட்டும்.
இல்லை, அதாவது அவங்கள சீன்ற கணக்கு வந்து வேறு, நம்மளை வந்து சீன்றது வந்து அவங்க வேறு வேறு ப்ராப்பகண்டா. நம்மளை சீன்ற அளவுக்குலாம் நம்ம ஒன்றும் பெரிய ஆளுங்க கிடையாது. ஒர்த்து இருக்கணுங்க சீன்றதுக்கு கூட. அது உயிர் இருக்கணும், சீண்டணும். போனத்தை என்னத்தை போய் ஆல்ரெடி சஜுதால உளுந்து சஜுதா முடிஞ்சு போச்சு.
அதாவது அதெல்லாம் வந்து டூ மச்சு. அவங்க வேறு, அதாவது இவங்க வேறு அஜெண்டாவில் என்னமோ போய்க்கிறாங்க. இந்துத்துவ அவங்களுடைய அந்த கீழே இருக்கிறவங்களுக்கு அவங்கள கமிட்டடாக வச்சுக்கிறாங்க. அதுதான் நான் பார்க்குறேன். சீன்ற அளவுக்குலாம் ஒருத்தர் இருக்கிறதெல்லாம் தெரியல. இப்போ நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம், என்னை விடுங்க நிம்மதியாக வாழ தான் சொல்லிட்டு இருக்கோம். வேறு ஏதாவது கிளைம் இருக்கா முஸ்லீம்களது? இந்த நாட்டில் அநியாயம் நடக்கிறது நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோங்கிறோமா? எதை வேணாலும் பொறுத்துக்கிறோம், எங்களை மட்டும் விட்டுருங்கிறோம். அதானே, அப்புறம் என்ன? அதானே, வேற என்ன? ஏதாவது அரசியலில் வந்து மாற்றம் பயங்கரமான சக்தியாக எமர்ஜ் ஆகிட்டோமா? ஒன்றும் இல்லை. இந்த முஸ்லீம்கள்னால என்ன த்ரெட் இருக்குது அவங்களுக்கு?
கடைசியில மத உணர்வு மட்டும்தான் நிற்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க இல்லையா? இங்க மத உணர்வோட இருக்காங்களா அப்படிங்கிறது இந்த மாதிரி கேள்வி.
அது நான் இருக்கிறதுலே நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக எங்கேயாவது போயிட்டு ஒரு மொட்டை மாடியில் எங்கேயோ ஒன்று உக்காந்துக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பக்கம் சோதனை இருக்குல்ல, நம்மளது ரோல் என்னவா இருக்குன்னு உட்காந்து யோசிச்சு பாருங்க பாருங்க, பைத்தியமே பிடிக்கும். அது ரொம்ப நமக்கு கஷ்டம். நம்ம எக்ஸாம் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? ரொம்ப கஷ்டம். எல்லாம் சும்மா நம்மளை நான் வேறு மாதிரி பார்க்குறேன். ஒரு நிம்மதியான வாழ்க்கை கொடுத்துருக்கான், இதில் அவன் கொஞ்சமாவது என்னை பற்றி நினச்சி பார்க்குறானா, இல்லை என்னுடைய தீனுக்காக கொஞ்சமாவது அந்த கவலையோடு இருக்கிறானா, இல்லை நான் வாழ்ந்தால் போதும்னு நினைக்கிறானாங்கிற லெவலில் அந்த லைட்டான சோதனை தான் முஸ்லீம்களுக்கு. என்ன டாஸ்க் இருக்குது நமக்கு? இந்தியா வந்து இஸ்லாமிய ஆட்சி மாற்றணும்னு டாஸ்க் இருக்கா நமக்கு? இல்லை. வேற என்ன இருக்குது? வேறு ஏதோ ஒரு நாட்டில் இருக்கிற அநியாயத்தை போய் அங்கே பெண்கள் குழந்தைகள் துன்புறுத்தப்படுறாங்க, நீங்கள்லாம் இங்கே பார்த்துட்ருக்கீங்கன்னு அந்த மாதிரி ஏதாவது டாஸ்க் இருக்கா? இல்லை. கையில் கவர்மெண்ட்டும் இல்லை, கவர்மெண்ட்டை மாற்ற சொல்லியும் நம்மகிட்ட இல்லை. என்ன தான் வேலை நம்மளுது? குறைஞ்சபட்சம் இந்த உம்மத்தை எழுப்புறது, இருக்கிற அந்த பிரிவினைகளை ஒழித்து இவங்களெல்லாம் ஒன்றாக்கிறது, குரானுடைய அந்த நாலேஜை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறது, லோயஸ்ட் லெவல். ஏன்னா நம்ம சோத்துக்கே இங்கே ஓடுறதே அந்த நேரம் சரியாக இருக்குது. காலையில் 9 மணிக்கு போனால் நைட்டு 9 மணிக்கு வந்தால் தான் வாடகை கட்ட முடியும், ஸ்கூல் ஃபீஸு. மெஜாரிட்டி மக்களுடைய நிலைமை இதுதான். அதில் வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தில் விழுந்துடாமல் கொஞ்சமாக அல்லாஹ்வுடைய தீனுக்காக டைம் ஒதுக்கி அதற்காக என்னென்ன கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியுங்கிறது தான் பெரிய டாஸ்க்கு. நமக்கு இல்லவே இல்லை இப்போ வரைக்கும்.
மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்போது சீனாலேருந்து ஒரு படை வரும்னு சொன்னீங்க. சீனாலேருந்து ஒரு படைகள் தாக்கும்.
எல்லாம் மல்லம்மா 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 வரும்.
என்ன அது எப்படிங்க அதெல்லாம் எப்படி ஜாயிண்ட் ஆகுது? அதெல்லாம் என்ன காரணத்துக்காக ஜாயின் பண்ணுவாங்க?
அப்புறம் கடைசி அப்புறம்
லேசா சின்ன ஒரு குழு கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சது இல்லையா? இதுக்காக தான் ஜாயிண்ட் ஆகுறாங்கன்னா
இல்லை, அது சைனா எதுக்கு என்ன சொல்கிறீங்க? சைனா கடைசியாவா
இல்லைங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்போது சைனாலேருந்து ஒரு படைகள்லாம் வந்து தாக்குவாங்கன்னு சொன்னீங்க.
மஹதியை தாக்கிற சொல்கிறீங்களா? ஈசா நபி வரும்போது வருவாங்க.
ஈசா நபி சரி சரி.
அது இதில் இஸ்ரார் அகமது வந்து ஒரு விஷயம் புரிய வைக்கிறார். அதுதான் வந்து எனக்கு ஆரம்பத்துலேருந்து,
இல்லை, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆலிம்களுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட் சம்மந்தமாக தான் நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த சீனா, ஜப்பானு, இந்த யாங்கிங் மாங்கிங் பற்றிலாம் பேச மாட்டேங்கிறாங்க.
அதாவது துனியாவுடைய மர்க்கஸாக எல்லாம் ஆக்குனது வந்து ஒன்று ஜெருசலம், ஜெருசலம் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து மக்கா ஒன்று.
இல்லை ஆலிம்களுடைய கேள்வி ஆலிம்களுடைய பார்வை இப்படிதான் இருக்குது, இப்படி இல்லையேங்கிறேன்.
இல்லை சொல்கிற புரிஞ்சுங்க. அதாவது இல்லைங்க, இல்லை அது பார்க்கவே வேண்டியதில்லை.
இதெல்லாம் என்ன?
ரசூல்லாவுடைய முன்னறிவிப்புகளாக இருக்கட்டும், ரசூல்லா சொன்ன எல்லாமே இருக்கட்டும், மிடில் ஈஸ்ட் சார்ந்த பாலிடிக்ஸ் சார்ந்தது தான். இன்றைக்கி வந்து மற்றவங்களும் மிடில் ஈஸ்டுடைய பாலிடிக்ஸில் ஜாயின் தான் பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி அமெரிக்காவே இருக்கட்டும், பெட்ரோ டாலரில் தான் அமெரிக்கா இயங்குது. மிடில் ஈஸ்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னா இப்போ ரஷ்யா மிடில் ஈஸ்டில் தான் இருக்குது. இப்போ ரஷ்யாவும் வந்து அது என்ன யூரேசியாவா ரஷ்யாவோட பேர்? யூரேசியாவுன்னு சொல்கிறாங்க ரஷ்யாவை.
Eurasian continent.
யூரோப்பும் ஏசியாவும் கலந்து தானே சொல்கிறாங்க. யூரேசியான் தான் ரஷ்யாவும் சொல்கிறாங்க. ஓகேவா? பாலிடிக்ஸே இவ்வளோ தான். இவங்களுக்கு யாரெல்லாம் அலைன்ஸுங்கிறவன் தான் அவன் தள்ளி தள்ளி இருக்கிறான். ஏன்னா அல்லாவும் எது என்ன பண்ணுறான்னா உலகத்தையே ஒரு மர்க்கஸாக இருந்து உலகமே இங்கே தான் நியூஸ் சேகரிக்கணும். நீங்கள் மிடில் ஈஸ்ட்டுக்கு போனீங்கன்னா ஒரு 50-60 கண்ட்ரியை ஒட்டுக்காக கவர் பண்ணிக்கலாம். நீங்கள் சைனாவுக்கு இதுக்கோ கொரியாவுக்கோ இதுக்கோ போனீங்கன்னா ஒரு 2-3 கண்ட்ரி தான் நீங்கள் கவர் பண்ண முடியும். அதனால் அந்த பாலிடிக்ஸை சுற்றி அல்லாஹ் எதுவுமே வைக்கலை. இந்த பாலிடிக்ஸ் சுற்றி தான் அவங்க இயங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கட்டம் வரும்போது இவங்களுடைய டோட்டல் ஆட்கள் இவங்க தனித்தனியாக இருக்கும்போது அவங்கவுங்க அந்தந்த நாடுகள் வந்து அவங்களுடைய லாபத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, விட்டுறாங்க. ஈசா நபி வரும்போது ஒட்டு மொத்தமாக ரஷ்யா, சவுதி அரேபியா, இஸ்ரேலு, எல்லா நாடுகளுமே வெஸ்டர்ன் வேர்ல்டு எல்லாருமே முஸ்லீமாக மாறிடுவாங்க. ஈசா நபி வரும்போது யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து தங்களுக்குன்னு தனி கல்ச்சர் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரே கூட்டம் யாருன்னா இந்த யாஜூஜ் மாஜூஜ் தான். யார்? இந்த சைனா, இந்த கொரியா, இவனுங்க தான் வந்து வினோதமான ஒரு வாழ்க்கை முறையில் வாழ்ந்துட்டுருக்காங்க. இவங்க உலகத்தோட தனியாக வாழ்ந்துருவாங்க. அப்போ ஹுஜ்ஜத் வந்து ஈசா நபி நிறுவிடுவாங்க. இனி வந்து ரசூல் வந்து ஹுஜ்ஜத்தை நிறுவனதுக்கப்புறம் அதை நிராகரிக்கிறதற்கு அல்லாஹ்வுடைய பூமியில் எவனுக்கும் அதிகாரம் கிடையாது. புரியுதா இல்லையா? ரசூல் வந்தால் ஈமான் கொண்டே ஆகணும். அது வந்து ரசூல் தான் இவர், ஈசா நபி. ஸோ இப்படி ஒரு கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கிறத ஈசா நபினால் சும்மா இருக்க முடியாது. அதை அவங்களே உணர்ந்து வந்து அவங்களே வாண்டடாக வந்து விட்டில் பூச்சி வந்து விளக்கில் பார்த்து செத்துரும்ல, அது மாதிரி அவங்களே வந்து ரவுண்டு கட்டாக வருவாங்க. ரவுண்டு கட்டாக வரும்போது அல்லாஹ் வந்து இது வந்து வேலையே கிடையாது. அதனால் அதை அல்லாவே அழிச்சிருவோம். ரசூலாவுக்கு எந்த ரசூலுக்கும் நபிக்கும் வந்து பூமி முழுவதும் இஸ்லாம், பூமி முழுவதும் இஸ்லாம்னு ஒன்று முழு உலகம்லாம் நினச்சிக்காதீங்க. மிடில் ஈஸ்ட்டு தான்.
ஒட்டுமொத்த பூமியும் அழிஞ்சு போகும்னா மிடில் ஈஸ்ட் தான் மல்லமாக. இப்போ இதில் இன்னொரு முக்கியமான மேட்ரு, இந்த உக்ரைன் மேட்ரு இதெல்லாம் நடக்கும்போது இதெல்லாம் பயங்கரம் நான் எனக்கே டிஸ்டர்பன்ஸு. அடுத்து மல்லமா இப்படி நடக்கும், புகை மூட்டம் இப்படி இருக்கும், எல்லாம் நம்ம என்ன ஆவோம் ஏது என்ன ஒன்றுமே புரியல, இங்கே ஒரு லீடர் இல்லை எதுவும் இல்லை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு ஒரு கலக்கமாகவே இருந்துச்சு. இப்போ இந்த டாப்பிக்கெல்லாம் புரிஞ்சதுக்கப்புறம் தான் ஓ ரைட்டு, நம்ம தனியாக இல்லை, நம்ம கூட ஒரு சூப்பர் பவர் இருக்குது, அதில் ஒரு மென்டல் ரிலீஃபும் கிடச்சி. ரஷ்யா மாதிரியான ஒரு பவரோடு சேர்ந்து சண்டை அவங்களோட யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தோட மேனேஜ் பண்ணுறது பெரிய வேலை கிடையாது. இல்லை, வெறும் நம்மளே வந்து நினச்சி போயிருங்க, அட்ரஸ் எல்லாம் போயிடுவோம் இந்த உலகத்தில். அவ்வளோ பெரிய நியூக்ளியர் பவருக்கு முன்னாடியே உக்காந்துக்கிட்டு இப்போ குற்றவாளி யாருன்னா, குற்றவாளி வந்து அவன் கிடையாது. ஏன்னா அவனுக்கு வாழ்ந்து காட்டுறது நம்ம பொறுப்பு. இன்றைக்கி வந்து நாம் என்ன சொல்கிறேன், நம்ம கிலாஃபத்தாலாம் இங்கே வாழ்ந்து காட்ட வேண்டியது இல்லை. நல்லா முஸ்லீமாக வாழ்ந்து காமிச்சாலே ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா எடுபடுமா? அதுதான் மௌலானா மௌதூதி கடைசியாக சொல்கிறார், நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்கப்பா, உங்களுக்கு பெருசாக வேலையெல்லாம் கிடையாது, நல்ல முஸ்லீம் சமுதாயத்தை உருவாக்குங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ சமுதாயத்தை எப்படி உருவாக்கலாம்? ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தவொடனே ஒன்று சேர்ந்தீங்கள, ஷாயின் பாக்கில் ஒன்று சேர்ந்தீங்கள, ஒரு கமிட்டி நாளைக்கு வாங்க உட்காந்து முடிவு பண்ணுவோம். தௌஹீத் ஜமாத் வந்துரு, சுன்னத் ஜமாத் வந்துரு, எல்லா ஜமாத் ஒரு கமிட்டி, ஒரு ஒரு ரவுண்ட் டேபிள் மீட்டிங், எல்லோரும் உட்காந்து சரி இன்னிலேருந்து எங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையெல்லாம் தூக்கி வைப்போம், சமுதாயத்தை பில்டு பண்ணுவோம். வா, சமுதாயத்தை என்ன நிலமையில் இருக்குது, அதோடைய சமுதாயத்துடைய ஒழுக்கங்கள் எவ்வளோ கீழே போயிருக்கு, சமுதாயத்துடைய கல்வி தரம் எவ்வளோ டவுன்ஃபாலில் இருக்குது, சமுதாயத்துடைய பொருளாதார நிலைமை எல்லாம் ஒரு சர்வே எடு. ஜாதி வாரி கணக்கெடுப்பா, அவன் எடுக்கட்டும் இவன் எடுக்கட்டும், நீ எடு. எடுத்துட்டு மதரசாக்களை எப்படி கல்விக்கூடங்களாக மாற்றலாம், இதோடைய தரத்தை எப்படி உயர்த்துவது, பள்ளிவாசல்களை பள்ளிக்கூடங்களை எப்படி உயர்த்துவது, சமுதாயத்தை எப்படி எஜுகேட் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து ஒழுக்கத்தை எப்படி கொண்டு வர்றது, அதில் என்னென்ன ஆடு பண்ணலாம், குரானை எப்படி போதிக்கிறது, யார்கிட்ட குரான் நாலேஜ் இருக்குது, எல்லாம் அதில் உட்காந்தா 4 ஜமாத் இஸ்லாமி சார்ந்த ஆட்கள் வருவாங்களா, அவங்க ஒரு 4 மசூரா கொடுப்பாங்களா? சரி, அப்போ ஒருமித்த குரானில் யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? குரானை சிலபஸாக எடுத்து எங்கேயாவது நம்ம கற்றுக் கொடுக்கணும். அப்போ அந்த மாதிரிலாம் எடுத்து சமுதாயத்தை பில்டு பண்ணுறதுக்கு நீங்கள் வந்தீங்கனாலே போதும்ல. எவ்வளோ பெரிய
அப்துல் ரஹ்மான் கூட போட்டிருந்தாப்ல இடையில வீடியோ, அந்த மாதிரி மஸ்ஜிதுகளின் பணிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ.
ஆஹா அதான் சொல்கிறேன், நான் சொல்ல பண்ண வேண்டிய வேலை இது, இந்த வேலை பண்ணுங்க. இதை பண்ணி பர்ஃபெக்டான முஸ்லீம்களை ப்ரொடக்ஷன் பண்ணுங்க. முஸ்லீம் ஃபேக்ட்ரி ஒன்று உருவாக்கி நல்ல முஸ்லீம்களை ப்ரொடக்ட் பண்ணி ஊருக்குள்ளே சுற்ற விடுங்க. என்ன இம்பேக்ட் ஏற்படுத்துதுன்னு பாருங்க. உஸ்மானிய கலீஃபா, ஓட்டமன் எம்பையர் இருக்குல்ல, ஓட்டமன் எம்பையர் வந்து அவங்க எப்படி ஜெயிச்சாங்க, முஸ்லீம் ஆனாங்க தெரியுமா? அது தாத்தாரியர்கள் வந்து ஃபுல்லாக ஜெயிச்சிருக்கிறாங்க. யாரை? முஸ்லீம்களை வந்து ஜெயிச்சு கலீஃபாவை ஒழிச்சு, அந்த அப்பாசியா கலீஃபாவெல்லாம் ஒழிச்சு ஃபுல்லாக கேப்சர் பண்ணி முஸ்லீம் பெண்கள் இருக்காங்களே அவங்க எல்லாருமே அடிமைகளாக விபச்சாரத்துக்கு பயன்படுத்தி எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டாங்க. அவ்வளோதான், அபகரித்து அவங்கள கொண்டு போயிட்டாங்க. அந்த பெண்களுடைய கேரக்டர் பார்த்து இந்த பெண்கள் முஸ்லீம் ஆயிட்டாங்க. யார்? அந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம். அந்த கூட்டம் இந்த பெண்களுடைய கேரக்டர் பார்த்து முஸ்லீம் ஆயிடுச்சு. அந்த மனைவிகள் முஸ்லீம் ஆனதால் புருஷன்கள் முஸ்லீம் ஆயிட்டாங்க. ஒட்டுமொத்த உஸ்மானிய கிலாஃபத்தான் இவனுங்களே மாறிட்டாங்க. இப்போ என்ன கேரக்டர் என்ன வேலை பண்ணுன்னு தெரியுமா? அது சும்மா கிடையாது. என்ன நீ நல்லவனா சாமியார மாதிரி, என்ன சாமியார் என்ன வேலை பண்ணுவாங்க தெரியுமா? பெண்கள் போட்ட பிச்சை அது. 400 வருஷம் இஸ்லாமிய ஆட்சி. அவங்க வந்து அந்த தொழுகை நேரத்தில் தொழுதுருக்காங்க. அவங்க வந்து கீழே விழுந்த நகைகளை எடுத்து கொடுத்துருக்காங்க. இது உங்களுதா பாருங்கன்னு இருக்காங்க. அவங்க வாய்ப்பு கிடைக்குமா, நான் உன் புருஷனை கொன்னேன், என் கூட நீ இவ்வளோ நேர்மையாக நடந்துக்கிறிய, அவ்வளோ அப்படி அந்த நேர்மையை பார்த்து எல்லாம் அவங்க இஸ்லாத்துக்கு கன்வெர்ட் ஆகியிருக்காங்க. யார்? இந்த உஸ்மானிய கிலாஃபத்துன்னு சொல்கிறோம்ல, அவங்க யார்? கொடுங்கோலர்கள், செங்கிஸ்கானுடைய வாரிசுகள். செங்கிஸ்கானுடைய மனசு உருகி இருக்குன்னா எவ்வளோ இம்பாக்ட் ஏற்படுத்திருக்கு. நீங்கள் ஒரு RSS காரனோட மிக நல்ல முறையில்.